வணக்கம் and welcome to Filmy Decoder. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் டைரக்டர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி vijay நடிக்கிற கோட் படத்தில் இருந்து ஃபஸ்ட்டு சிங்கிளை இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் எல்லாருமே இந்த சாங்கை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு இந்த சாங் தான் ட்ரெண்டிங்கில் இருக்குது. பட் என்ன தான் ட்ரெண்டிங்கில் இருந்தாலுமே ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா சாங் ரொம்பவும் ஆவரேஜாக தான் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க மதன் கார்கியை இன்ட்ரோ சாங் எழுத வச்சதே ஒரு மிகப்பெரிய தப்புன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா மதன் கார்கி அப்படின்றவர் மோஸ்ட்லி லவ் சாங் தான் சூப்பராக எழுதுவார். அண்ட் அதை விட்டால் அதர் லாங்குவேஜ் படங்களோட சாங்ஸை தமிழ் வெர்ஷனில் நல்லா எழுதுவார். பட் இன்ட்ரோ சாங்க்கு அவ்வளோவா செட் ஆக மாட்டார். அதுக்கான எக்ஸாம்பிள் தான் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கிற இந்த விசில் போடு சாங்கு. பட் இந்த சாங்கில் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா விஷுவல் மேக்கிங் சூப்பராக இருக்குங்க. பிரபுதேவா, vijay, Prashanth இவங்க எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் ஸ்டெப்பு போடுற அந்த ஃப்ரேம் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கோட் படத்தில் இவங்க எல்லாருமே ஒரே கேங்காக இருப்பாங்க போல். அண்டு ஏதோ ஒரு மிஷினை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பார்ட்டியில் வந்து டான்ஸ் ஆடுறாங்க. ஸோ முழுக்க முழுக்க இது பார்க்குறதுக்கு ஒரு பார்ட்டி சாங் மாதிரி தான் இருக்குது. அண்ட் இதில் ஒரு முக்கியமான மேட்டர் என்னன்னா இந்த சாங்கோட பேக்ரவுண்டில் யுவன் ஒரு பீட் ஒன்று போட்டிருப்பாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தலைவன் அந்த பீட்டை அவர் ஏற்கனவே வலிமை படத்தில் அஜித்தோட இன்ட்ரோ சாங்க்கு போட்டிருப்பாரு. ஸோ அங்கேருந்து தான் இந்த பீட்டை அப்படியே காப்பி அடித்து இப்போ இந்த கோட் படத்துலையும் விசில் போடு சாங்கில் யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்பட்டமாக தெரியுது. ஸோ தலைவன் ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் இப்போ அந்த மேட்டரை வச்சு தான் மீம் கிரியேட்டர்ஸ் இப்போ சாங்கை ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபுவோட எல்லா படங்கள்லையுமே கண்டிப்பாக ஒரு பார்ட்டி சாங் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இந்த கோட் படத்துலையும் பார்ட்டி சாங் வச்சுருக்காங்க போல். பட் படத்தில் பார்ட்டி சாங் இருக்குது, ஆனால் வைப் பண்ணி ஆட வைக்கிற மாதிரி இந்த சாங் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டைரக்டர் வெங்கட் பிரபுவும் தளபதி விஜயும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. அண்ட் அந்த படத்தோட டைட்டில் கோட் அப்படின்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போதே படத்து மேலே ஹைப் அதிகமாக இருந்துச்சு. அண்ட் அடுத்த சில நாட்கள்லேயே vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணி இதுதான் என்னோட கடைசி படம், அண்ட் இதுக்கப்புறமா நான் முழு நேர அரசியலில் மக்கள் பணிக்காக போக போகிறேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது இந்த கோட் படத்து மேலே இருந்த ஹைப் இன்னுமே இன்க்ரீஸ் ஆச்சு. அண்ட் அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட music director Yuvan Shankar Raja, so அதுக்கான ஒரு தனி ஹைப்பும் இருந்துச்சு. பட் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்க இந்த பாட்டை பார்க்கும்போது ரொம்பவும் ஆவரேஜாக தாங்க இருக்குது. ஸோ இதனாலேயே நிறைய பேர் அனிருத்தை நாங்கள் மிஸ் பண்ணுறோம், அனிருத் அண்ட் விஜயோட காம்போவில் வந்த எல்லா பாடல்களுமே சூப்பராக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ட்விட்டர்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய பேர் அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை ஜென்ரல் ஆடியன்ஸ் மட்டும் சொல்லாமல் vijay ஃபேன்ஸுமே நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. அண்ட் இதில் ஒரு முக்கியமான மேட்டர் என்னென்னா 22 இயர்ஸுக்கு பிறகு vijay படத்துக்கு இப்போ யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கல் பண்ணியிருக்காரு. லாஸ்ட்டாக இவங்க காம்போவில் வெளியான படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதிய கீதை தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஆல்பம் அப்படின்றது சூப்பர் டூப்பர் ஹிட்டு, அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். பட் யுவன் அப்போ இருந்த ஃபார்மில் இப்போ இல்லை, அதுதான் உண்மை. நீங்கள் நம்மளேனாலும் அதை தான் நெசம். லாஸ்ட் 6 இயர்ஸாகவே யுவனோட சாங்ஸ் கேட்குறதுக்கு அவ்வளோ இம்ப்ரெசிவாக இல்லை. படத்தில் ஏதாவது 1-2 சாங் தான் ஹிட்டு கொடுக்குறாரு. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா ஒரு படத்துக்கு மியூசிக்கல் பண்ணுறாரு அப்படின்னாலே அவர் பண்ணக்கூடிய எல்லா பாடல்களுமே சூப்பராக இருக்கும். அந்த படத்துக்கு அந்த பாடல்கள் தான் ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்டாகவே அமைஞ்சிருக்கும். பட் இப்போ ரிலீஸ் ஆகியிருக்கிற இந்த விசில் போடு சாங்கை பார்க்கும்போது கோட் படத்தில் இந்த ஒரே ஒரு சாங் மட்டும்தான் இப்படி ஆவரேஜாக இருக்குதா, இல்லை இனி வரப்போகிற எல்லா சாங்குமே இப்படி தான் ஆவரேஜாக இருக்குமா அப்படின்னு நம்மளுக்கே ஒரு டவுட் வருது. ஸோ என்னென்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் உங்களுக்கு கோட் படத்தில் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கிற இந்த விசில் போடு சாங் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.